யாரு காரணம் இல்ல. நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பாக்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு எவ்வளவு ஆம்புலன்ஸ் போகுது. நாளைக்கு நியூஸ்ல என்ன போடுவீங்க? விஜய் வந்தாரு, அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாரு, அவரை பார்க்க வந்தனால மக்கள் எத்தனை பேர் அவதிக்குட்டாங்க, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. ஆனா இப்ப நான் பேசுறது எல்லாமே எங்க தலைவருக்கு அதுக்கு போகும். அவர் இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்.
ஒரு பாதுகாப்பு இல்லக்கா, ஒரு பாதுகாப்பு இல்ல. போலீஸுங்க இல்ல, எதுக்கு வர்றாங்க எதுக்கு போறாங்க தெரியல. அங்க பேர் கட்டுற வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சிருந்தானுங்க. தளபதி வந்ததுக்கப்புறம் எப்படி அவன் பேர் ஓப்பன் பண்ணி எப்படி ஆளு உள்ள வந்துச்சு எல்லாருமே. அத்தனை ஆம்புலன்ஸ் உள்ள வரானுங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லாமே ஒரு நிக்க முடியல உள்ள, ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள இல்ல. என்ன பண்றானுங்க ஒருத்தனும்?
போலீஸ் இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்ச எத்தனை குழந்தைங்க உயிர் போயிடுச்சு தெரியுமா? எத்தனை பேர் மயக்கம் பண்ணாங்க. தண்ணி கூட கொடுக்க முடியல. எதுக்கு அப்படி மீட்டிங் திறந்து எதுக்கு கொடுத்தீங்க முதல்ல?